மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை மற்றும் மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து வந்தற்காக 3 நாள் பயணமாக நேற்றிரவு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மதுரை விமான நிலையம் வந்தடைந்தார். இதனைத் தொடர்ந்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள டவர் பிளாக் கட்டிடத்தில் ஆய்வு மேற்கொண்டு நோயாளிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டு பேருந்து பயணிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.